சேனலில் பொதுமக்கள் பயன்பெறக்கூடிய வகையில் பல வீடியோக்களை வரிசையாக அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோவில் பதினாலு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆதார் அட்டை சார்ந்து முக்கியமான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இந்த அறிவிப்பு வந்து யார் வந்து வெளியிட்டிருக்காங்க, பொதுமக்களுக்கு வந்து என்ன மாதிரியான சலுகைகள் வந்து கிடைக்கும், இதற்கான வழிமுறைகள் என்ன என்பது சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். ஆதார் என்பது தனிநபருக்கு மிக முக்கியமான அடையாள ஆவணமாகும். இப்போது எங்கு பார்த்தாலும் ஆதார் எண் தான் அவசியமாக உள்ளது குறிப்பிடத்தக்கது. வங்கி கணக்கு, ரேஷன் அட்டை போன்ற முக்கியமான ஆவணத்தோடு ஆதார் எண்ணை இணைப்பது கட்டாயமாகியுள்ளது. தற்போது வந்து ஓட்டர் ஐடியுடன் ஆதார் அட்டையை வந்து இணைக்கக்கூடிய பணிகள் வந்து நடைபெற்று வருவதும் குறிப்பிடத்தக்கது. இவை அனைத்திற்கும் ஆதார் அட்டை பயன்படுத்தப்படுவதால் அதனை புதுப்பிப்பதும் முக்கியமான ஒன்றாகும். ஏனென்றால் இவற்றை உரிய காலத்தில் புதுப்பிப்பு செய்யாவிட்டால் அத்தோடு இணைக்கப்பட்ட வங்கி கணக்கு, ரேஷன் கணக்கு உபயோகத்தில் நம்மளுக்கு சிரமங்கள் ஏற்படலாம். எனவே ஆதாரை பத்து வருடத்திற்கு ஒரு முறை அப்டேட் செய்ய வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தமிழ்நாடு அரசு பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஆதாரை புதுப்பிப்பது அவசியம் என்பதை உணர்த்துவதற்காக ஆதாரை இலவசமாக இணையதளத்தில் புதுப்பித்துக் கொள்வதற்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை வந்து புதுப்பிப்பு வந்து செய்து கொள்ளலாம். மேலும் இ சேவை மையம், தாலுக்கா அலுவலகம், இ சேவை மையங்களில் ஆதார் அட்டை புதுப்பித்தல் மேற்கொள்ளலாம் என்றும் அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. அதேபோல் ஆதார் அட்டையில் முகவரி மாற்றம், தொலைபேசி எண் மாற்றம் போன்ற திருத்தத்தையும் வந்து மேற்கொள்ளலாம். ஆதார் அட்டையில் வந்து ஆன்லைன் மூலமாக திருத்தங்களை வந்து பொதுமக்கள் மேற்கொள்வதற்கு எந்த விதமான கட்டணத்தை வந்து செலுத்த தேவையில்லை. இலவசமாக உங்களுடைய ஆதாரை வந்து அப்டேட் செய்து கொள்ளலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.